அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொள்கையில் சமரசம் செய்து கொள்ளாத திடமனமும் புத்திசாலித்தனமும் கொண்ட உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் தன வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணையிடத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகும். தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் கடந்த கால அனுபவங்களில் இருந்து பெற்ற அனுபவம் மூலம் சிக்கல்கள் தீர்ப்பாங்க. உத்தியோகர்கள் அலுவலக பணிகள் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பை பெறுவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிக்க வேணும். அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு ஏற்பட்டு விலகும். பாடம் சொல்லி தந்த ஆசிரியர்களுக்கு மற்றும் குருமார்களுக்கு பரிசு பொருட்கள் மற்றும் பழங்கள் ஆகியவற்றை சமர்ப்பித்து பல நன்மைகளை அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு கிரக நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில கேது, தைரிய வீரியஸ்தானத்துல புதன், சுகஸ்தானத்துல சூரியன், பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன், ரண ருண ரேகஸ்தானத்துல சனி, கலஸ்தரஸ்தானத்துல ராகு, பாக்கியஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல சந்திரன், அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த வாரம் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளுமே வெகு சாதுரியமாக கையாளுவீங்க. உங்களது யோசனைகள் மற்றவர்கள் கேட்டு அனுசரித்து செல்வாங்க. உங்களை உதாசனப்படுத்தவர்கள் மீண்டும் திரும்பி வருவாங்க. எதையும் ஆலோசனை செய்து முடிவெடுங்கள். தெய்வ நம்பிக்கையால் உங்களுடைய சடங்குகள் சம்பிரதாயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். உங்களின் செயல்பாட்டில் உங்கள் குடும்பத்தாருக்கு நன்மை ஏற்படும். மங்களகாரகன் செவ்வாய் ராசியில இருப்பதால நிலம் வீடு வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதிலிருந்த சிக்கல்கள் விலகி நன்மை உண்டாகும். குடியிருக்கும் வீட்டை மாற்றமும் சிலருக்கு வாய்ப்பு உண்டு. வேலை இழந்தவர்களுக்கு பணியில சேரக்கூடிய ஒரு பொன்னான காலமாக அமைஞ்சிருக்கு. தொழில்துறையில இந்த வாரம் உங்கள் முழுக்க பணிகள் இருக்கக்கூடியதாகும். வேலையாட்கள் அமைதியாக போவாங்க. கலைத்துறையில நல்ல பெயரும் கீர்த்தியும் வந்து சேரும். அரசியல் துறையில பொருளாதார வசதிகள் பெருகக்கூடிய வாய்ப்பான ஒரு காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு புதிய சொத்து வாங்க பாக்கியம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. மாணவ மணிகள் கேளிக்கைகளில் ஈடுபட மனம் அலைப்பாயும், எச்சரிக்கை அவசியம் அப்படின்னே சொல்லலாம். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு ஏற்பட்டாலும் எப்படியாவது செய்து முடித்து விடுவீங்க. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வாக்குவாதம் உண்டாகலாம்.
கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் கவனமாக இருப்பதன் மூலம் பிரச்சனைகளில் இருந்தக்கூடிய ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். பக்தி மார்க்கம் அதிகரிக்கக்கூடியதாகவும் எதிர்பார்த்த தனவரவு உங்களுக்கு இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. திருமணம், வளைகாப்பு போன்ற சுப காரியங்கள் உங்களுடைய வீடே விழா கோணம் பூணும். திடீரென ஏற்படும் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றார் ஆதாயம் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வார மத்தியில் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் பேசப்படும். இளைஞர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மனைவி மூலம் மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வருமானம் பெருகும். விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். அரசாங்கத்தில் அனுகூலம் உண்டு. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. மிக மிக முக்கியமான பெரியவர்களின் நட்பால் உங்களுடைய பெருவாழ்வைக்கான அஸ்திவாரத்தை அமையக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. எடுக்கும் முயற்சிகள் உங்களுடைய காரியங்களை எல்லாம் தடை தாமதங்கள் ஏற்படும். வேலைகளை முடிக்க தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படலாம். பழைய நண்பர்களிடம் நல்ல முறையில் பழகுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பயணத்தின் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வீட்டில் பெண்களால் அதிக வீண் செலவுகள் ஏற்படும். வேலை விஷயமாக அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டி இருக்கும். அடுத்தவர்களிடம் பேசும்போது யாரை பற்றியும் விமர்சிக்காமல் இருப்பது நல்லது. பண வருத்த பொறுத்தவரை உங்களுக்கு தாமதம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பின்தங்கிய நிலை மாற கூடுதல் கவனத்துடன் அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது அவசியம். காரிய தடை, தாமதம், வீண் அலைச்சல் ஏற்படும். எதிலும் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத தனவரவு, வஸ்திர லாபம் உங்களுக்கு ஏற்படும். அரசு துறை மூலம் எதிர்பார்த்த ஆதாயம் அனைத்துமே விரைவில் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சினத்தை அடக்கினால் சிரமங்கள் குறையும். பொறுமையை கடைபிடித்தால் நல்லது. குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்க வேணும். உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனைகள் ஏற்படும். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கும். பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படலாம். சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஒரு ஆதாயம் இருக்காது. தொலைதூர செய்திகள் உங்களுடைய இல்லத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொருளாதார வசதி சுமாராக தான் இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் அடங்கி இருக்கும். உறவினர்களுடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்ப தொடர்பான எந்த ஒரு முடிவுகளையும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து எடுப்பது நல்லது.
சிலருக்கு வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சலுகைகள் இப்பொழுது கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு உள்ளதால் தற்காலிகமாக குடும்பத்தை பிரிந்திருக்க வேண்டும். வியாபாரத்தில் விற்பனை நல்லபடியாக இருப்பதுடன் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் உங்களுக்கு கூடுதலாக இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தில் சிரமங்கள் ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகள் காணக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி நீங்கள் தீபமேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கடினமான வார்த்தைகள் நீங்கள் பயன்படுத்தாத இருப்பது ரொம்பவே நல்லது. அலட்சிய போக்கால் உங்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் நழுவப்படும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு சந்தோஷமான ஒரு செய்திகளை கொண்டு வரும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஏற்றமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. உறவினர்கள் உள்குத்து வேலையால் குடும்பத்துல குழப்பம் உண்டாகும். மனைவியின் மனது மனதுக்கு இதமாக நடந்து கொள்ள வேண்டும். குரு மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. வியாபார விருத்தி அடையக்கூடியதாகவும் திடீர் பொருளாதாரம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக முக்கட்டான ஒரு நிலை ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குரு ஒன்பதாவது வீட்டில் இருக்காரு. மனைவி மக்கள் ஆசைப்பட்டு துணிமணிகளை வாங்கி கொடுப்பீங்க. தங்க நகைகள் வாங்குவதற்காக சீட்டு கட்டுவீங்க. சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. சினிமா துறையில சிக்கல்களை நீங்க சந்திக்கலாம். அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு குறையும். கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சனி ஆறாம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளின் கல்வி செலவு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ராகு ஏழாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் நிலவும். கேது ராசியில அமர்ந்திருக்காரு. குடும்பத்துல ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் வந்து சிரமப்படுவீங்க. கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி விநாயக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா இருபத்தி நான்கு, இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா ஒன்று, ஆறு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா அம்பிகை. அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றி விநாயக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.